பிரதமர் narendramodi நாட்டு மக்களுடன் தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் 121வது அத்தியாயம் நாளை காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாக உள்ளது. இந்த நிகழ்ச்சி ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் AIR செய்தி வலைதளம் மற்றும் நியூஸ் ஆன் ஏர் மொபைல் செயலி ஆகியவற்றின் முழு வலையமைப்பிலும் முதலில் இந்தியிலும் அதனைத் தொடர்ந்து பிராந்திய மொழிகளிலும் ஒலிபரப்பப்படும். அரசு துறைகள் மற்றும் அமைப்புகளில் புதிதாக நியமன 1000 இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை இன்று காலை 11 மணி அளவில் காணொலி காட்சி மூலம் பிரதமர் narendramodi வழங்குகிறார். வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் 15வது வேலைவாய்ப்பு திருவிழா நாடு முழுவதும் இன்று 47 இடங்களில் நடைபெறுகிறது. இளைஞர்களுக்கு அதிகாரமளித்தல் மற்றும் தேசிய வளர்ச்சிக்கு திறம்பட பங்களிக்கும் வாய்ப்புகளை வழங்கும் விதத்தில் இந்த வேலைவாய்ப்பு திருவிழா நடத்தப்படுகிறது. போப் பிரான்சிஸ் உடலுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேரில் அஞ்சலி செலுத்தினார். மறைந்த போப் பிரான்சிஸ் உடல் செயின்ட் மேரி மேஜரில் இன்று பிற்பகல் அடக்கம் செய்யப்பட உள்ளது. நேற்று இரவு வரை சுமார் 2.5 லட்சம் பேர் போப் பிரான்சிஸ் உடலுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இன்று நாடு முழுவதும் துக்கம் அனுசரிக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. பாகிஸ்தானுக்கு செல்லும் சிந்து நதி நீரை நிறுத்தி அதை இந்தியாவிற்குள் மடைமாற்றுவது குறித்து மத்திய அமைச்சர் அமித் ஷா தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டது. இதில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், ஜல்சக்தித்துறை அமைச்சர் CR Patil மற்றும் உயரதிகாரிகள் பங்கேற்றனர். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து மத்திய அரசு பாகிஸ்தானுக்கு எதிராக எடுத்துள்ள 5 முக்கிய முடிவுகளில் இதுவும் ஒன்றாகும். இந்திய சமூகத்தை பிளவுபடுத்த வேண்டும் என்பதே காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலின் நோக்கம் என்று நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். தீவிரவாதிகளின் திட்டத்தை தடுக்க ஒவ்வொரு இந்தியரும் கைகோர்க்க வேண்டும் எனவும் ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கு ஜூன் மாதம் முதல் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். 9000 இடங்களில் சிறப்பு முகாம்கள் நடத்தி விடுபட்டவர்களுக்கு விரைவில் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். உதகை மாநாட்டிற்கு 41 துணைவேந்தர்களுக்கு ஆளுநர் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் 32 துணைவேந்தர்கள் அந்த மாநாட்டில் பங்கேற்காமல் புறக்கணித்தனர். மாநில அரசு பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் நள்ளிரவில் மிரட்டப்பட்டதாகவும் அதனாலேயே அவர்கள் மாநாட்டில் பங்கேற்க முடியாமல் போனதாகவும் தமிழக ஆளுநர் RN Ravi குற்றஞ்சாட்டியுள்ளார். பாசனத்திற்காக ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணை திறக்கப்படும் என தமிழ்நாடு சட்டண ஈர்ப்பு அதிமுக நடப்பு ஆண்டில் என 800 பணிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி போதாது எனவும் கூறினார். அதற்கு பதிலளித்து பேசிய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் 5000 கிலோமீட்டர் தூரத்திற்கு தூர்வாரும் பணிகள் நடைபெற்று வருகிறது என்றார். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே கஞ்சநாயக்கன்பட்டியில் கோயில் திருவிழாவை ஒட்டி பைக்கில் எடுத்து வரப்பட்ட பட்டாசு வெடித்து சிதறியதில் 4 பேர் உயிரிழந்தனர். பைக்கில் வைத்து நாட்டு வெடியை கொண்டு சென்றபோது சாலையில் வெடித்த பட்டாசுகளிலிருந்து தீப்பொறி பட்டதில் நாட்டு வெடி சிதறியதாக போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. காயமடைந்தவர்கள் சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 3 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். பாகிஸ்தானில் நிகழ்த்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலில் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த 10 துணை ராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். மேற்கு பாகிஸ்தானில் உள்ள பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் அரசுக்கும் பலூச் விடுதலை ராணுவத்திற்கும் இடையே மோதல் எழுந்துள்ளது. சவுக்கி பகுதியில் அதிகாலை துணை ராணுவ படையினரை ஏற்றி வந்த பாதுகாப்பு வாகனம் சாலையோரம் இருந்த ரிமோட் வெடிகுண்டு மீது மோதி வெடித்தது. இதில் 10 துணை ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு 4 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே முத்துராமலிங்கம் புதூர் கிராமத்தை சேர்ந்த வழக்கறிஞர் முனியசாமி நேற்று மாலை மழை பெய்தபோது திருச்சுழி நீதிமன்ற வாயிலில் உள்ள மரத்தடியில் நின்றிருந்தார். அப்போது தனது செல்போனுக்கு வந்த அழைப்பை ஏற்க முயன்றபோது திடீரென இடி தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்.